கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும் சார் அந்த மாதிரி.
ஆ. சாக்கடை பிரச்சனை எங்கே இருக்குன்னீங்களா? அது எங்கே
இதெல்லாம் ஃபுல்லாக சாக்கடை தாங்க. இதில் இவர்கள் தான் பெரிய சாக்கடை இப்போ இப்போ தான் உங்களுக்கு கிரௌண்டில் தான் போட்டாங்க.
தான் போட்டிருக்காங்களே. ஆ. இவங்களாம் எந்த ஊர்?
எல்லாம் நம்ம இங்கே தான் நல்லா வரணும்.
சரி, இங்கே ஸ்ரீரங்கம் கோட்டை தலைவர் ஏதாவது செஞ்சுருக்காரா அந்த பகுதி மக்களுக்கு?
என்னத்தை நிறைய செஞ்சிருக்காரு. இங்கே என்னத்தை செஞ்சிருக்காரு?
ஆ.
ஆமாம்,
என்ன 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 செய்யணும்னு நினைக்கிறீங்க?
என்னத்தை நான் சொல்கிறது? இது வேற.
இப்போ இதுவரையிலும் நீங்கள் கோட்டை தலைவரை பார்த்தது இல்லையா?
நான்லாம் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், எல்லாம் போயிருக்கேன் சாமி.
ஆனால் எதுவும் செய்யலை.
செஞ்சிருக்காரு, முதல்லாம் செஞ்சிருக்காரு, இப்போல்லாம் இல்லை.
இப்போல்லாம் ஒன்றும் செய்யலை. சரி, ரைட்டு, ஓகே.
கோட்டை தலைவர் மனோகர் கூட சரியா போச்சுங்க.
ஆ, சொல்லுமா.
மனோகர் இருந்தாருங்க,
மனோகர் சரியா போச்சு.
கோட்டை தலைவர்
எங்கள் நிலைமையே செஞ்சாருங்க.
இப்போ இருக்க கோட்டை தலைவர்லாம் எதுவும் சரி கிடையாது. பாருங்க, செப்டி டேங்க பாருங்க.
பாரு, மனோகர், எங்கள்
ஆ
ஏன்னா ஒரு லைட்டு இருந்தாலும்
மனோகர் இருந்தப்ப நல்லா செஞ்சாருங்க.
ஆ.
அப்போ ஏடிஎம்கே மனோகர்
கூட ஒரு இது பண்ணாதான்
கோட்டை தலைவர் முன்னாடி இருந்த மனோகர் இருக்கும்போது நல்லா செஞ்சாங்க.
முன்ன இப்போ வேண்டாம் பீரியடில் மனோகரும் நல்லா செஞ்சாருங்க.
செஞ்சார்.
ஏடிஎம்கே
ஆ ஆ
மக்களுக்கு எந்த ஒரு நல்ல காரியம் கிடையாது, கெட்ட காரியம் நடந்தாலும் முன்னாடி வந்து நிற்பார்.
ஆ.
ஒரு இந்த மாதிரி இப்படி இருக்குது.
இங்கே பாருங்க. ஆ.
இங்கே பாரு,
நான் அது பார்க்கவே மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது அது.
சரி, ரைட்டு, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஏன்னா இந்த பாருங்க, இந்த கக்குசு கட்டுறதுக்காகவே ரொம்ப நாளாக நாங்கள் அலைஞ்சோம்.
ஆ.
பொம்பளைங்க அவஸ்தை போட்டுட்டு சாமத்தை நைட்டு பகலும் பொம்பளைங்க நடக்க முடியல.
ம். ஆ.
10 மணிக்கு
தெருவிளக்கு வசதியெல்லாம் ஓரளவு இருக்கா? தெருவிளக்கு வசதியெல்லாம்
தெருவில் பேசுகிறதா இருக்குது.
ஆ
ஆனால் தெருவில் இப்போ ரோட்டில் நடக்க முடியல. பொம்பளை பிள்ளைங்க 10 மணிக்கு மேலே வெளியே வர முடியல, வெளியே வர முடியல.
ஆ ஆ.
அதுக்கு என்ன சொல்றீங்க? கோட்டை தலைவரை பார்த்தா என்ன, எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லியாச்சு.
முன்னாடி இருந்த கோட்டை தலைவர் நல்லா செஞ்சுருக்காங்க.
என்ன இதுக்கு முன்னாடி இந்த கோட்டை தலைவர் மனோகர் நல்லா செஞ்சார்.
ஆ.
ஏதாச்சும் ஒன்றுன்னா வந்துடுவாருங்க.
நீங்கள் சொல்லுங்கம்மா, என்ன என்ன?
எல்லாம் இதில் இப்போ என்ன சொல்ல வேண்டியது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த 3.5 வருஷம் ஆயிடுச்சு கோட்டை தலைவர் வந்து. கோட்டை தலைவர் இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்துருக்காங்களா?
வந்தாங்க அந்த கோட்டை தலைவர் வந்து
எங்கே வரவே காணாத.
ஆ
எங்களுக்கு சிலிண்டரை ஏற்றுனது, மளிகை ஜாமான் ஏற்றுனது. என்ன இந்த காசை 1000 ரூபா போடுறது தான் பெருசு.
ஆ
அந்த 1000 ரூபா அவருக்கு ஏற்றுற ஜாமானுக்கே சரியாக போயிடுது.
ஆ ஆ.
ஆ
முதல்ல ரோட்டை பார்த்துருப்பாங்க.
அதுதான் நான் அப்பயே சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்கு.
இந்த ரோடு பாருங்க, போட்டு
பாருங்க நீங்களே.
பாருங்க சார், அவருங்க அந்த லாஸ்ட் வரையுமே அப்படி தான் இருக்குது.
ஒரு மாதத்துலேயே போட்டு போனால் அது ரெண்டு வருஷம் இருக்கும், 2 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும்.
இந்த ரோடு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது? ஆ ஆ
போட்டு ஒரு 15 நாள்ல ஒரே மழை தான் பெஞ்சிச்சு.
ஆ.
பாருங்க, ரோடு சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா சோறு போட்டு சாப்பிடலாம் அந்த ரோட்டில்.
ஆ. ஸ்ரீரங்கம் கோட்டை தலைவர் எப்படிம்மா செயல்படுறாங்க? அவங்க இந்த வாடை
ஒருத்தரும் வர மாட்டாங்கண்ணா, இங்க வந்ததே கிடையாது.
யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
அவர்லாம்
நாங்கள் என்ன பொய்யா சார் சொல்கிறோம்?
இங்கே வந்ததே இல்லை. ஆ.
வந்ததே கிடையாது.
யாருமே வர்றது இல்லைங்க. அங்கே பாருங்க, இதெல்லாம் இப்படி கிடக்குது.
அக்கா நீங்கள் சொல்லுங்கக்கா, இந்த ஏரியாவுக்கு என்ன?
அந்த பாப்பாவுக்கு பேச முடியாது.
தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள
அப்படியா?
மழை பெஞ்சாக்கா உள்ள பூந்துருது.
தண்ணி வந்தால் மழை பூந்துடும்.
இப்போ போட்டு இந்த செவுச்சி மூடி உள்ள பூந்துருது.
ஆமாம், இது கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. இது கொஞ்சம் மேடாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
நன்றி சொல்ல கூட வரல அவரு.
நன்றி சொல்லவும் வரல.
நன்றி சொல்ல கூட வரல.
ஆ, கோட்டத்தலைவர் பேர் தெரியுமா உங்களுக்கு?
அப்ப எந்த அளவுக்கு அவர் பேர்லாம் தெரியாதுண்ணே.
என்னங்க உங்கள் கோட்டத்தில் இருக்காங்க. வார்டு கவுன்சிலர் பேர் என்ன?
வார்டு கவுன்சிலர் பேரு அவர் என்ன பேரு? அவர் பேரு ராம்குமார்.
ராம்குமாருங்க.
ஆஹா, ராம்குமாருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க.
ராம்குமார். அதுக்கு இன்னொருத்தர் இருக்கிறாரு.
அவங்க அந்த அம்மா தாங்க, அந்த அம்மா
அந்த அவங்க லேடிஸ் தானே தலைவர்.
அவங்க வீட்டுக்காரங்க வரவே இல்லையா? ஓட்டு கேட்க வந்ததோட சரி,
ஓட்டு கேட்க
அதாங்க சொல்லுவோம்.
அதோட
அதோட சரி, இங்கெல்லாம்
வந்ததோ சரி,
சரி, அதுக்கப்புறம் வந்ததே கிடையாது.
வரல, அது பத்துமே வரல.
அதுக்கப்புறம் வந்ததே இல்லை.
இன்ன வரைக்கும் அந்த அம்மா வந்து எப்படி இருக்கீங்க என்ன செய்யணும்
அடுத்த தடவைலாம் என்ன ஜெயிப்பாங்களா?
யாரும் வந்தது அவார்டு கொடுப்பாங்க எல்லாரும். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப அவார்டு கொடுப்பாங்க.
ஆ, அடுத்த தடவை என்ன ராம்குமார் ஒய்ஃபுக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆஹா, யாருமே கேட்க மாட்டாங்க.
ஓட்டு போட மாட்டீங்க.
போட மாட்டோம். கண்டிப்பா நாங்க செய்ய மாட்டோம்.
சரி ரைட்டு, என்னன்னு பார்ப்போம்.
நெட்டுக்கு போய் கேட்டாங்கன்னா
ஆ
யாரை கேட்டால் இந்த வார்த்தை தாங்க சொல்லுவாங்க.
ஆ
ரோட்டை பாருங்க.
அம்மா, கவுன்சிலர் இந்த ஏரியாவுக்கு என்னம்மா செஞ்சுருக்காங்க?
என்னங்க யாரையும் குறை சொல்ற மாதிரி இல்லைங்க, எங்க மேல தப்பு.
இல்லையா?
நாங்க போட்டு யாரு
என்ன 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 உங்கள் மேலே தப்பு?
ஓட்டு போட்டது தான் தப்புங்கிறேன்.
ஓட்டு போட்டது தப்புங்கிறீங்க.
எல்லாத்துக்குமே யாருக்குமே இனிமே ஓட்டே போடக்கூடாதுன்னு.
நல்லா செஞ்சால் ஏங்க சொல்லிட்டு போகிறாங்க, நல்லா செஞ்சாங்கன்னு.
ஆமாம், கால் வேற சுடுது.
செருப்பு போட்டு வந்துருக்கோம் சார்.
ம். அம்மா, இந்த ஏரியா கவுன்சிலர் என்னம்மா செஞ்சுருக்காங்க உங்கள் ஏரியாவுக்கு?
இவங்க நல்லதே செஞ்சுருக்காங்க.
பாருங்க.
இப்போ பாருங்க, அங்கே வந்து பாருங்கள், சிமெண்ட் ரோடு போட்டு ஒரு இடம் மழை பெஞ்சா தண்ணி நிற்கிற மாதிரியும் நாலு பக்கம் போகாத வழியுமா செஞ்சுருக்காங்க.
என்ன? ஆ ஆ அப்படியா?
அந்த ரோட்டை வந்து பாருங்கள், தான் உங்கள்கிட்ட காமிப்பேன்.
இல்ல இல்ல, கவுன்சிலர் வந்து
ஆ
இந்த ரோடு போட்டதுலேயும் ஒன்றும் சரியில்லை.
எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ஓட்டு தான் வாங்கியிருக்காரு.
ஆ ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஆமா, எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல.
ஆ
4வது வார்டு வந்து கலைஞர் கட்சி ஜெயிக்கே ஜெயிக்காது.
ம்.
நாங்க ஜெயிக்க
எப்போவுமே.
ஆஹா,
எப்போதுமே
ஆ, போன தடவைலாம் ஏடிஎம்கே தான்,
எல்லாம் ஏடிஎம் கோட்டை தாங்க இது.
எப்போதுமே ஜெயிக்காது.
ஏடிஎம்கே கோட்டை.
ஏடிஎம் கோட்டை தான் இது.
ஆனால் இந்த கருத்தை எல்லாம் திமுகவுக்கு போட்டு
ஆனால் இருந்தாலும் நீங்கள்
என்ன
ஓஹோன்னு ஏரியா வளரும்.
கலைஞர்?
இதுவரையும் இந்த கவுன்சிலரை எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துருக்கீங்களா?
ஆஹா, அந்த எலெக்ஷனுக்கு அப்போ தான் வருவார்.
வந்தவர் நன்றி நின்று கூட நன்றி சொல்லாமல் போனார்.
ஓஹோ.
அந்த எலெக்ஷன் அப்போ வந்தார்.
ஜெயிச்சானே மறுநாள்.
ஆ
எலெக்ஷன் அப்போ ஓட்டு கேட்க வருவார். அப்போ பார்க்குறது தான் நாங்கள்.
ஆ ஆ அதுக்கப்புறம் பார்க்க முடியாது.
அதுக்கு இடையில பார்க்க மாட்டோம்.
வாங்க
கவுன்சிலர் வந்து ஏரியாவை சுற்றியெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
ஆஹா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆஹா,
ஆ ஆ ஆமாம், ரோடு தான்.
பார்த்ததை இதே பாருங்க, இது ரோடு போட்டதை பாருங்க, அங்கே பாருங்க,
இங்க பாருங்க, கோச்சுக்காதீங்க.
ஆ
இங்கே பாருங்க,
செருப்பெல்லாம் இந்த ஜன்னி குத்தி கூட்டி கூட்டி
இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
ரோடு இப்போ போட்ட ரோடு ஒரு வருஷம் கூட ஆகல
தினமும் பிடுங்கி பிடுங்கி.
ஒரு வருஷம் கூட ஆகலை.
ஆகல.
ஆ
ஒரு மழை பெஞ்சிச்சு, எல்லாம் புட்டுக்கிட்டு போயிடுச்சு.
ஆ ஒரே மழையோட போயிடுச்சு.
ஒரே மழை சட சடன்னு அடிச்சிச்சு, அப்படியே போயிடுச்சு. இப்போ போட்ட ரோடுன்னு இது சொல்லுவாங்களா?
ஆ
சொல்ல மாட்டாங்க.
என்னம்மா நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
நான் இப்போ ஒரு முக்கியமான இடம் போகணும், இல்லைன்னா வந்து எல்லாம் விவரமாக சொல்லுவேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
இதோ பாருங்க, எங்கள் ஊர் எங்கள் தெரு மக்களுங்கெல்லாம் வீடு வாசல் இல்லாமல் குப்பையில் கொட்டாய் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ இதெல்லாம் உங்களுக்கு பட்டா இடமா இல்லை?
இல்லைங்க,
இல்லை, நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம்.
ஆ உங்களுக்கு வீடு வசதியெல்லாம் ஒன்றும்?
வாடகைக்கு இங்கே வீடு அங்கே ஒன்றுமே இல்லை.
எதுங்க இன்ன வரைக்கும் ஏன் குடிசை மாடு
ஆ.
நிறையா பேர் வீடு இல்லாமல்,
வேறுன்னு தான் பேர். எல்லாம் கட்சிக்காரங்க தான் கொடுத்துருக்காங்க.
சரி, அதாவது பண்ணி ஒரு ரோடு கூட சரியில்லையே.
நிறையா பேர் வீடு இல்லாமல் நாங்கள்
ஆ
பாருங்க, அங்கிட்டு குடிசையை வந்து பாருங்க, குடிசையை வந்து பாருங்க அங்கிட்டு.
குப்பைமேட்டில் வந்து கொட்டாய் போட்டு இருக்கிறோம். இங்கே பாரியா, மழை பெஞ்சோன்னே படுக்க புள்ள
சரி. ஆ உங்களுக்கு இந்த கவுன்சிலர் வந்து வீடெல்லாம் கட்டித்தரேன்னு சொன்னாங்களா?
அது சொல்கிறது தான். 1000 வாக்கு விடுவாங்க ஒரு எலெக்ஷனில் வந்து, ஒரு வாக்கு கூட செஞ்ச கிடையாது.
ஆ முதல்ல நீங்கள் அவங்கள பார்த்தா தானே சொல்ல முடியும்.
பார்க்க முடியலையே.
பார்க்கவே முடியலையே.
நீங்கள் போய் வீட்டில் போய் சொல்ல வேண்டியது தானே, வீடு பக்கம் தானே.
கட்சி ஆஃபீஸு தேவிடாஸ்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
கட்சி ஆஃபீஸ் தேவிடாஸ்கிட்ட இருக்குது. அங்கே போய் பார்த்தா கூட பார்க்க முடியாது அவரை.
பார்க்க முடியாது. ஆ
நின்று உட்காந்து உட்காந்து கிடந்துட்டு திரும்பி வந்துடுவோம்.
ம் ஆ
இல்லை நாங்கள் சொல்கிற கொட்டாய் வந்து 40 கொட்டாய் போட்டு வச்சுருக்குறோம் அங்கே.
ஆ ஆ
மழை பெஞ்சா படுக்க இடம் இல்லை, பகலில் நின்றுக்குவோம் நாங்கள்.
ஆ ஆ தண்ணியெல்லாம் குடி தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வரும்?
குடி தண்ணிலாம் டெய்லி வருது,
காலையில் மட்டும்தான் வரும்.
காலையில் மட்டும்தான் வரும்.
காலைல மட்டும் வருது, சாயந்தரம் வராது, காலைல மட்டும் வருது.
ஆ சரி, அப்படி இந்த ரோடை எடுத்துகிட்டு வரேன்.
கொட்டாய் போட்டுருக்குற இடத்தெல்லாம் காமி.
அதான் காட்டுறோம் காட்டுறோம்.
இந்த இவங்கள்ட்ட கேட்போம். வணக்கம். இப்போ இது வந்து ஸ்ரீரங்கம் கோட்டத்தலைவர் செயல்பாடு எப்படிங்க இருக்குது?
அவங்கள கேட்காதீங்க, நமக்கு உடம்பு இல்லை. அங்கிட்ட கேட்டுங்க.
அவருக்கு முடியாதுங்க.
அப்படியா?
அதாவது நம்ம கடை வச்சுருக்கோம், நமக்கு ஒரு வில்லங்க வந்துடும்.
ஆ வில்லங்கம் வந்துடும். ஓ, கடைக்கு ஏதாவது வில்லங்கம் கொடுத்துருவாங்கங்கிறீங்க. எல்லாம் அப்படி பாய்ந்தா என்ன வருது? உண்மையை தானே.
இங்கே பாரு, ரோட்டை பார்த்தீங்களா?
ஆ ரோடெல்லாம் இவ்வளோ மோசமாக இருக்குது. எல்லாம் ரோடு போட்டு ஒரு வருஷம்தான்.
ஆ ஆமாங்க. இதெல்லாம் இப்போ எல்லாம் பிச்சு விட்டுக்கிட்டு அவருக்கு முடியாது.
அவர் பேசுவாரா? முடியாதா? இந்தாங்கண்ணா, பசங்கெல்லாம் பேசுவாங்களா?
இதெல்லாம் அந்த கட்சிக்காரங்க, எல்லாம் அந்த கட்சிக்காரங்க.
ஆ அப்படியா? எனக்கு கால் சுடுது.
செருப்பு போட்டு வந்துருக்கலாம் சார்.
ஆ சரி, ஓகே.
வேறு ரோட்டை இது
இந்த ஆ போதுங்க, அப்புறம் வரேன்.
ஆ சரிங்க.
இப்போ இந்த இங்கே கோட்டத்தலைவரை பார்த்துருக்கீங்களா? ஆ உங்கள் இந்த வார்டு கவுன்சிலர் தெரியாதா?
இல்லைண்ணே.
தெரியாதா? ஓட்டு போட்டிருக்கீங்களா எலெக்ஷன்?
ஓட்டு போட்டோம்.
இல்லை, உள்ளாட்சி எலெக்ஷனில் போன தடவை கவுன்சிலர்லாம் தேர்வு பண்ணீங்களா? ஓட்டு போட்டிங்களா?
ஆ போட்டேண்ணே.
நீங்கள் பாட்டுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. யாருக்குன்னு
என்ன இருக்கிற 3 கட்சி 4 கட்சி அதிலே சுற்றி
அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. கவுன்சிலர், இந்த கவுன்சிலர்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இடையில?
பார்த்தது இல்லைண்ணே.
பார்த்ததில்ல. ஆ இந்த கவுன்சிலர் பேர் தெரியுங்களா?
தெரியாது
பேர் தெரியாதுங்களா?
தெரியாது.
இந்த கவுன்சிலர் பேர் தெரியாதா உங்களுக்கு? ஆ
நீங்கள் பாட்டுக்கு இதெல்லாம் எடுத்து போட்டு ட்ரெண்டிங் ஆக்கி விட்றாதீங்க.
யூடியூப்பில் தான் வருது, சேனலில் தான் வருது. சரி, ரைட்டு, ஓகே. ஆ
உள்ள குடிசையை பாருங்களா வேணாங்களா சார்?
அப்புறம் இன்னொரு நாள் வரேன்.
சரிங்க சார்.
வேறு யார்கிட்ட கேட்கலாம்?
சாக்கடை தண்ணி போக மாட்டேங்குது. சாக்கடையை மூடி விட்டுட்டாங்க.
சரிம்மா, நீங்கள் இப்போ கோட்டை தலைவருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ஆனால் தண்ணி போக மாட்டேங்குது. கோட்டை தலைவருக்கு என்ன நாங்கள் கோரிக்கை வைக்கணும்? எங்களுக்கு நல்லது செஞ்சால் போதும்.
நல்லது, இதுவரையிலையும் செய்யலை.
இல்லை.
ஆ, எலெக்ஷனில் ஓட்டு கேட்டதுக்கு வந்தது, அதுக்கப்புறம் இடையில நீங்கள் அவங்க பார்த்துருக்கீங்களா?
ஆஹா ஆஹா, போனது கிடையாது.
வீட்டுக்கெலாம் போயிருக்கீங்களா? ஆஃபீஸ் போனாலும் பார்க்க முடியாது, வீட்டுக்கு போனாலும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. வீட்டுக்கெல்லாம் போனது கிடையாது.
ஆ,
ஆஃபீஸுக்கு, கட்சி ஆஃபீஸுக்கு போவோம், பார்க்க முடியும்.
ஆஃபீஸ் போனாலும் பார்க்க முடியாது. சரி, ரைட்டு, ஓகே. செய்தியை போடுவோம், இதை பார்த்துட்டு ஏதாவது செய்கிறாங்களான்னு பார்ப்போம்.
போவோம்.
ஆ, சரி, ரொம்ப நன்றிங்க.
என்ன டிவி?
ஆ, லகரம் டிவின்னு வரும்.
நகரமா?
ஆ,
பேசாம மோடிக்கு ஓட்டு போட்டுருந்துருக்கலாம். மோடிக்கு ஓட்டு போட்டிருந்தாலும் சிலிண்டர் வாங்கி எரிக்கிற ஒரு பிரயோஜனமாகவும் இருந்திருக்கும். மோடிக்கு ஓட்டு
இப்போ அடுத்த வர உங்கள் கவுன்சிலர் நின்னாங்கன்னா ஓட்டு போடுவீங்களா? இப்போ இவர்
ஓட்டே போட மாட்டானே சத்தியமா, ஓட்டு கேட்க வர மாட்டாங்கண்ணே.
என்னங்க அடுத்தாப்புல புது
இப்போ அடுத்து சரி, தலைவர் பேர் தெரியுமா உங்களுக்கு?
சரி, அதெல்லாம் தெரியும்.
கவுன்சிலர் வந்தாங்கன்னா நீங்க நாங்க பேசுறத கொண்டே காமிங்க.
இல்லைங்க.
புது கவுன்சிலர் வந்தா மின்கூட்டி எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, நாங்க ஓட்டு. இதே வந்து அவர் பேர் என்ன, நேரு.
மனோகர் இருக்கும்போது தானே செஞ்சாங்க
ம்
நேர வந்து ரெண்டே பேர் நுப்பாட்டுனாங்க அரச மரத்தடியில். அந்த வீட்டுக்காரமாலும் நானும்
முப்பாட்டி.
ம்
ரெண்டே பேர் தான் அத்தனை காரோட வந்தார் அரச மரத்தடியில்.
நிப்பாட்டி கேள்வி கேட்டீங்க.
இந்த தெருவில் வந்து என்ன நல்லது செஞ்சுருக்கிறீங்க?
ஆனா மனோகர் இருக்கிற வரைக்கும் நல்லா செஞ்சாங்கண்ணே, அவ்வளோதான்.
நல்லது செய்கிறதா இருந்தால் ஓட்டு கேட்க உள்ளே வாங்க, இல்லைன்னா உள்ளே வராதிங்க அப்படிங்கும்போது அப்படியே திரும்பி போயிட்டாரு.
உங்கள் கவுன்சிலர் பேர் தெரியுமா உங்களுக்கு? உங்கள் கவுன்சிலர்
பேர் தெரியாது.
கவுன்சிலர் பேர் அவர் மாயவனை தான் தெரியும். இப்போ நிற்கிறது யாருன்னு தெரியாது.
இல்லைங்க, உங்கள் வார்டில் நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க.
வார்டில்
வார்டுல வந்து அவர் பேர் என்ன?
ராம்குமார் பொண்டாட்டியா?
இல்லை, இந்த இன்னொருத்தர்
தீப்பெட்டி வந்து எம்பி எலெக்ஷனு. இப்போ உள்ளாட்சி எலெக்ஷனுக்கு முன்னாடி மாநகராட்சியில் இந்த வார்டு கவுன்சிலருக்கு நின்றுருப்பாங்கள்ல, உங்கள் கவுன்சிலர் பேரே தெரியாதா?
தீப்பெட்டி வந்து இல்லை, பேர் தெரியல, பேரு தெரியல.
பேரு
தெரிகிற அளவுக்கு
ஆனா வந்து ஓட்டெல்லாம் நாங்க
தெரியல.
அவங்க வரல ஓட்டு.
போட்டுட்டோம்.
இங்க வரல,
ஆமா,
இங்க வந்தா
அந்த அளவுக்கு வரலண்ணே.
தெரிகிற அளவுக்கு அவங்க வரல.
தானே பேர் கண்டுபிடிக்கிறதுக்கு.
வந்தாலும் நாங்கெல்லாம்
சரி, காலையில் ஒரு ரவுண்டெல்லாம் வருவாங்களா? அப்படி தண்ணியெல்லாம் நல்லா இருக்குது,
என்னைக்கு வந்தது இன்ன வரைக்கும்
ஆஹா
ரோடு நல்லா இருக்குது,
நன்றி சொல்லடா வந்தது இல்லைங்களே.
பாருங்க, லைட்டே எரியலங்க. இந்த லைட்டு எரியல,
நன்றி சொல்லவே இந்த கவுன்சிலர் வரலையா?
ஆஹா வரல.
வரவே இல்லை, செவிச்சு வரவே இல்லை.
அதனால தான் நாங்கள் யாருமே அந்த அம்மாவை பார்த்து பேசுனது கிடையாது.
ஆ, இப்போ அடுத்த வாரம் அவங்க நின்னா ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு கேட்க மாத்திரம் வந்தாங்க ஒரே ஒரு நாள்.
போட மாட்டோம்,
அதெல்லாம் போடவே மாட்டாங்க சத்தியமாக. நானும் சொல்றேன், போடவே மாட்டேன்.
ஆ,
வேற யாருக்கு போட்டாலும் போடலாம் ஒளிஞ்சு.
நாங்கெல்லாம் போட மாட்டோம்.
ஆனால் அந்த அம்மா அந்த வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
வீட்டுக்குள்ள தண்ணி நுழையுது வந்து
சுயேட்சை கூட ஓட்டு போடுவீங்க.
யாரோ ஒருத்தர் நல்லபடியாக பொழைச்சிட்டு போயிடுவேன். ஏன்னா இந்த அம்மா வந்துச்சுன்னா எல்லாம் கேட்குற போதுங்க.
இவங்க பொழைச்சது போதுங்கிறீங்க.
போதும்.
ஆ,
இவங்க பொழைச்சதோ வாங்கினதோ நல்லா இருக்கும்.
அவங்க வீடு வாசல் கட்டுறதுக்கு அவங்க தாய் பிள்ளை நல்லா இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பலிக்கிடாமா? ஒரு ரோடு போட்டாங்க, 10 நாளோட ஆகலை.
அப்புறம் கேட்டா சொல்லுவாங்க,
சரி, இந்த வார்டுக்கு என்னென்ன கோரிக்கை சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
அவர் பேர் அம்மா, அவர் பேர் என்னம்மா?
நாங்கள் வந்து சாக்கடையை கோரிக்கை கேட்க ராம்குமார்
இப்போ நம்ம இவரு நின்று முன்ன இல்லையா, முன்ன நின்று செவிச்சார்ல
மனோகரா?
மனோகர் அவரு தான் எங்களுக்கு செஞ்சிருக்காருங்க.
மனோகர். மனோகர் தான் வந்து காலாங்காலத்துக்கு மனோகர் நல்ல பேர் வாங்கினது. மனோகர் ஒரு ஆளு தான் இங்க.
ஆ,
வேற யாரும் எங்களுக்கு செஞ்சது கிடையாது.
மனோகர் வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எல்லாமே, லைட்டு போடுறதுல இருந்து
பைப்பு போட்டு கொடுத்தாரு. இந்த ரோடு இந்த சாக்கடையெல்லாம்
இந்த கல்லு மூடினாரு,
பைப்பு
எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. ஆனா இந்த அம்மா வந்து எந்த இதுவும்
எல்லாமே அவருதான். அவருக்கு அடுத்தாப்புல
இடையில சும்மா வாரத்தில் ஒரு நாள் கூட இந்த கவுன்சிலர் வர மாட்டாங்க.
யாருமே
அவங்க செய்கிறாங்க செய்யலை, சும்மா அப்படி வந்து பார்த்துட்டு நான் நல்லா இருக்கீங்களா அந்த மாதிரிலாம் எதுவும் நலம்
வந்திருந்தா கூட நாங்க இது மாதிரி ஊடெல்லாம் பாதிப்பு ஆகுதுங்க, இங்க பாருங்க,
மழை பெஞ்சாலும் மனோகரனெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. எல்லா வீடையும் வந்து பார்த்துட்டு தண்ணி போச்சுன்னா மறுநாள் மாநகராட்சி ஆளை அனுப்பி விட்டுருவாரு.
பார்த்துட்டு ஆளை அனுப்பிச்சி விட்ருவாரு. முகத்துக்கு முகம் கண்ணாடி வந்து பார்த்துட்டாவது போயிடுவாங்க.
இந்த ஆள் இன்ன வரைக்கும் அவர் பொண்டாட்டி வந்தது கிடையாது.
அவர் காலையில காலையில வருவாரு மனோகரன்.
மனோகர் காலையில காலையில முன்னாடி கவுன்சிலரு காலையில காலையில வந்து
வந்து வருவாரு. கார்லயும் வந்து நின்னு அந்த இடத்துல பேசுவாரு. அவ்வளோ நேரம் பேசுவாரு, அங்க பேசுவாரு, எதை குறை இருந்தா சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லுவாரு. எல்லாம் செஞ்சாரு. இப்ப அவர் மாவட்ட தலைவரா போட்டதுல இருந்து மத்தவங்க கோட்ட தலைவரா போட்டதுல இருந்து யாருமே வந்து ஓட்டு கேட்க வரும்போது பாக்குறோம் ஒழிஞ்சு நாங்க அப்பவும் பேசுவோம்.
கோட்ட தலைவரா
இந்த ஓட்டு கேட்க வரும்போது தான் நீங்க வந்து வர்றீங்க, உங்க மூஞ்ச காட்டுறீங்க.
ஒருவேளை கோட்ட தலைவரா இல்லாம கவுன்சிலரா மட்டும் இருந்திருந்தா கூட ஓரளவு வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஒரு அளவுன்னு இல்ல, வருவாரு ஆனா
வருவாரு. கோட்ட தலைவரா போட்டவொடனே ஆனா இந்த வார்டு கவுன்சிலரோட பேரை கேட்டா கூட யாருமே தெரியலங்கிறாங்க.
அதனால நாங்க அவரை போய் பார்க்கவே முடியல. வந்தா தானே தெரியும், வரலன்னா யாருக்கு தெரியும்?
தெரியல, வந்தா தானே தெரியும்.
இப்போ நீங்களே வந்துகிட்டு இருந்தாலும் இந்த அண்ணா வந்திருக்காங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா,
நீங்க வர்றது தெரியும், வரவே இல்லைன்னா இங்க யாரை கேட்டு சொல்ல முடியும்?
சரி ஓகே, இந்த செய்தியை போடுவோம், ஏதாவது செய்வாங்களான்னு பார்ப்போம்.
அதனால ஒண்ணும் இல்லை, நாங்களுக்கு எத்தனையோ மனு கொடுத்துட்டோம்.
ஆனா வந்து நாலாவது வார்டு தான் கை தூக்கி விடுறதே எல்லா கட்சிக்குமே.
இது தொடர்ந்து ஏடிஎம்கே தான் ஜெயிக்குமாமே?
ஆமா, ஏடிஎம்க்கு தான் இது செவிச்சிருக்குது.
இப்போ இந்த தடவை தான் dmk ஜெயிக்க வச்சிங்க. ஜெயிக்க வச்சு உங்களுக்கு எந்த விதமான
எந்த இது இல்லை. செவிச்சதுல இருந்து அந்த அவங்க தான் வெள்ளையும் ஜெலையுமா, அந்த கூட்டத்துல சேர்ந்தவங்க தான் வெள்ளையும் ஜெலையுமா போறாங்களோ ஒழிஞ்சு நாங்கெல்லாம் அதே மாதிரியே தான் இருக்கோம்.
ஆனால் அடுத்த தடவை இங்கே dmk நின்னா ஓட்டு வராது.
வராது. அடுத்த நின்னா வராது.
காசை கொடுத்து வேணா வாங்கிக்குவாங்க, யாருனாலும் அவங்கவுங்க.
காசை கொடுத்து பேசிடுறாங்களா அப்புறம் என்ன?
சரி ரைட்டு ஓகே.
அவங்க சத்தம் இல்லாம வேலையை முடிச்சுக்கிறாங்க.
இந்த செய்தியை போடுவோம், ஏதாவது பார்த்துட்டு செய்கிறாங்களான்னு பார்ப்போம்.
பாருங்க சார், செய்தியை போடுங்க.
சரி
இந்த தெரு லைட்டு கூட எரியறது இல்ல, யாரை கேக்குறதுன்னு தெரியல.
ஆனா என்ன போட்டாலும் சரி, அவங்க பொண்டாட்டி இன்னும் வரைக்கும் இந்த தெருல தானே ஜெயிச்சிருக்கோம்.
ம் ஆமாம்.
ஒரு நாளோட நன்றி சொல்றேங்கம்மா, நான் நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்றது கூட வந்தது கிடையாது.
மாறி மாறி பொண்டாட்டி வந்து கவுன்சிலரா நின்னுச்சுல்ல,
ஆ
அந்த பிள்ளையோட வந்துச்சு.
எத்தனை வாட்டி வந்துச்சு அந்த அம்மா, எத்தனை தடவை வந்துச்சு அந்த அம்மா.
ம்
நின்று இருந்தா கூட செவிச்சிருக்கும்.
அவங்க வீட்டுக்காரரோட வந்து வந்து லைன்ல வந்து பாப்பாரு.
ஜெயிச்சிருக்கோம்.
லைன் லைனா காலையில காலையில காலைல காலைல மாறிக்கிட்டு இருந்த இங்க
தெரு லைட் இல்லைன்னா சாயந்தரம்னு.
ஏடிஎம்கேவா? ஆ
எத்தனையோ தடவை அது சுத்தி சுத்தி வந்துச்சே ஒளிஞ்சு அதுக்கப்புறம் யாருமே வந்ததில்ல.
ம்
நிறைய தெருவில் அது பேரெல்லாம் வாசிக்க அது கூட வந்ததில்லை.
ம்
யாருமே வரல.
அது கூட வந்தது கிடையாது, பார்த்ததில்லை நாங்க.
அவ மாரியானா சாயந்தரம் வந்து லைட் இல்லை, நல்லாடா லைட் இல்லை இந்த இடத்துல அப்படின்னு உடனே போட்டு விடுவாங்க.
ம்
இந்த அண்ணன் இங்க யாரும் வரல.
ம்
யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க.
சரி ஓகே. இந்த செய்தி ஆ
ஏதோ இருக்கிறோம், வரப்போகும்போது ஓட்டுக்கு வராங்களா அப்போ நாலு கேள்வி கேட்போம்.
சரி, இந்த செய்தியை போட்ட பிறகு ஏதாவது செய்கிறாங்களான்னு பார்ப்போம்.
பார்க்கலாங்க. எந்த
சரிங்க.
அது கேட்டா சொல்லுவாங்க, ஏங்க நாங்க போனாங்க
டிவிங்க? சன் டிவியா எந்த டிவி?
ழகரம் டிவின்னு வரும்.
அந்த தெருல யாருமே எங்களை பார்க்கவே இல்லை அப்படிம்பாரு.
ஆ
அப்படிதான் சொல்லுவாரு.
ஆமாம், அவர் வந்தா இப்ப 4 பேர்த்தோட, இப்ப நீங்க ஒரு ஆள் வரீங்க, எதுக்குன்னு நாங்க கேக்குறோம், நாங்க இப்ப பேசுறோம்.
ஆமாம். ஆ ஆ
அப்ப நீ 10 பேர்த்தோட வரையில இன்னாரு தான் இருந்தா இவரு தான் செவிக்கிறவரு அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியாதா?
தண்ணி வேணுமா அங்க வச்சிருக்க, போய் எடுத்து குடிச்சுட்டு
தெரியாது.
பேர் தெரியாதா?
ஆமாம்.
ஒரு பார்த்தா தானேப்பா தெரியும், பார்க்கலன்னா நம்ம எப்படி தெரியும்?
ஆ பார்க்காதனால தான் அவங்க அந்த வார்டு கவுன்சிலர்.
ஏங்க ஒரு மனோகர் அந்த ஏரியாவில் ஒரு பெரிய காரியம் ஆகனாலோட உடனே மாலை கட்டிட்டு
ஒரு மாலையை கட்டிட்டு வந்துருவாரு.
சரி, இவங்க இப்போ இருக்கிற அந்த கோட்டை தலைவர் வந்து இந்த ஏரியாவில் ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே கல்யாண பத்திரிக்கைலாம் வச்சா வருவாங்களா?
வந்துடுவார். வந்ததே கிடையாது. ஆஹா, யார் வீட்டுக்கும் வந்தது இல்லை. நாங்கள் வந்தது இல்லையா,
யார் வீட்டுக்கும் வந்ததில்லை.
ஆ மனோகர் வந்திருக்காரு.
மனோகர் வந்திருக்காரு, மனோகர்லாம் வந்திருக்காரு கல்யாண பத்திரிக்கை வச்சா.
ஆ ஆனால் இப்போ இருக்கிற கோட்டத்தலைவர் வந்து கல்யாணம், காது குத்து, பெரிய காரியம், இலவு அது மாதிரி
ஆஹா, இப்ப இருக்க
எதுக்குமே வந்தது கிடையாது.
எதுவுமே வந்ததில்லை. ஆ
இதே வந்து நேர தேடி பத்திரிக்கை வைக்க கொண்டு போனோம்னா நேரு வருவாரு,
அவங்க நேரம் அங்கே வந்துடும்,
நேரு வருவார், வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
மண்டபத்துக்கு வந்துடுவாங்க.
ஆனால் இந்த கோட்டை தலைவர் வந்து எந்த ஒரு நல்லதுக்கு வரலனாலும் கெட்டதுக்கு வரணும்னு சொல்லுவாங்கள்ல,
வந்ததில்லை, வரணும்.
வரல.
வந்ததில்லை.
ஒரு ஆறுதலாக வந்து ஒரு மாலைகளை போட்டுட்டு அந்த மாதிரிலாம் வந்ததில்லை.
வந்ததில்லை. ஆமா, இதே வாசைக்கு முன்னாடி நின்றுச்சு, இப்ப எப்படியோ தெரியல, எங்க நின்றுருக்கோ தெரியல, அதுவும் வராது.
ஆ ஆ
மாறி கவுன்சிலரா நிக்க போகும்போது, மாறி பொண்டாட்டி நிக்க போகும்போது வருவாங்க
அவர் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்தாங்க.
வருவாங்க.
அடிக்கடி. நல்லது கெட்டது, ஒரு கல்யாண காய்ச்ச, செத்து போனவங்கள இளவு கெட்ட எல்லாத்துக்கும் வருவாங்க.
யார் வீட்டில் போய் என்ன சொன்னாலும் சரி உடனே ஆள் வருவாங்க. அவங்க தான்.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு வேற யாரும் வந்தது இல்லைண்ணே
அதே மாதிரி மனோகர்,
ஆ
எங்கள் ஏரியாவுக்கு.
மனோகரை தவிர்த்து வேற யாரும் வந்தது கிடையாதுங்க.
அடுத்த தடவை மனோகர் இவங்களை தவிர வேறு யாருன்னாலும் ஜெயிக்கிறது கஷ்டங்கிறீங்க.
ஜெயிக்கிறதால
மனோகரே கோட்டை தலைவரா நின்று நான் இதுல நிக்கிறேன், 4வது வார்டுல நின்னா உலகமே இந்த ஏரியாவே சின்ன புள்ள முத கொண்டு வந்து நிற்கும்
ஆனால் அவர்
ஆ
ஓட்டுக்கு.
நல்லது செஞ்சிருக்காரு அந்த அளவுக்கு எங்கள் ஏரியாவுக்கு.
செஞ்சுருக்காரு.
நல்லது செஞ்சிருக்காரு.
ஆ
பிள்ளைங்களாம் சாக்கடையில் விழுந்து எவ்வளோ பெரிய சாக்கடை இருக்கு பார்த்தீங்களா? அந்த சாக்கடையே அவர் தான் முதல்ல
ஆமாம்.
அவரு தான் ஃபஸ்ட்டு மூடுனதே
கல் போட்டு கொடுத்தாரு
ஆ மனோகர்.
மனோகர் கல்லா போட்டு. இப்ப யார் வந்து போட்டாங்களோ தெரியல, இந்த
ஆ
2013.
இவ்வளோதான் ஒரு அடியா ஒரு இஞ்சோ என்னமோ போட்டு போயிருக்கிறாங்க.
13ல். ஆ
அது பூசோட செய்யல அவங்க.
ஆ பூசை கூட இல்லை.
தண்ணி பூசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. மழை பெஞ்சா தண்ணி பூரா வீட்டுக்குள்ள வருது,
இப்போ மழை பெஞ்சா தண்ணி எங்கே வரும்?
ஆமாம்.
எல்லா தண்ணியும் வீட்டுக்குள்ள தான் போகுது.
அப்படியே வாட்டமா ஒருத்த வீட்டுக்கு ஒருத்த வீட்டுக்கு ஒருத்த வீட்டுக்கு இப்படி போயிருது.
இப்படி இருந்தா நீங்களே சொல்லுங்க
ஒரு ஓட்டை கூட வைக்கல, தண்ணி போகிற ஓட்டை கூட வைக்கல, வடிகால் கூட வைக்கல.
ம் அது தண்ணி போகிற வடிகால் கூட வைக்கல.
அது மாதிரி செஞ்சுருக்காங்க.
சரி, ஓகேம்மா, செய்தியை போடுவோம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம்.
Right, okay, right.
பாருங்கண்ணே.